இப்போ வந்து கிராஸ் வந்து கரை பீஸ் எங்கனக்குள்ளே வருதோ அந்த இடத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் கிராஸாக அப்படி வச்சுக்கோங்க. அதாவது பேக் தட்டை நீங்கள் வெட்டியிருந்தீங்களா அந்த பேக் தட்டை அப்படியே கரெக்டாக நேராக அப்படி வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஷோல்டருக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக வெட்டிடுங்க. கிராஸ் வந்து கரெக்டாக இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இழுவைக்கு வராமல் ரொம்பவும் கம்மியாக இல்லாமல் கரெக்டாக வரும். அதே மாதிரி ஆம்கோல் கரெக்டாக அதில் நம்ம பேக்கில் எப்படி வெட்டணுமோ அந்த அளவை அப்படியே வச்சு வெட்டிடுங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வச்சு வெட்டிடுங்க. ஏன்னா கிராஸ் வந்து நமக்கு கூடுதலாக வந்து வந்துச்சுன்னா கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி முன் கழுத்துக்கு நம்ம மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப் வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு இதிலிருந்து அப்படியே ரவுண்ட் ஷேப்பு முன்பக்கம், அதாவது முன்கழுத்துடைய அளவை கரெக்டாக நீங்கள் வெட்டிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. அதாவது வந்து பேக் தட்டுலேருந்து ஒரு கோடு போட்டு இங்கேருந்து அரை இன்ச்சு தும்பு, இங்கே ஒரு அரை இன்ச்சு தும்பு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இங்கே நம்ம கிராஸுடைய உயரம் எங்கே வருதோ இப்படி மடித்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அப்போது நம்ம ஏன் மார்க் பண்ணோம்னா பேக்கில் எதுக்கு மார்க் பண்ணோம்னா ஃப்ரண்டில் நம்ம வெட்டுறதுக்கு எல்லா மார்க்கும் நம்ம இதிலே வந்துடும். அப்போ கரெக்டாக நம்ம அதை அதுபடியே நம்ம வெட்டிடலாம் ஈஸியாக. அதே மாதிரி இந்த இதோடைய நீளம் வந்து 3.5 வச்சோம். அப்போ 3.5 கரெக்டாக இங்கே கொண்டு வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம அளக்கையில் 3.5 கரெக்டாக வந்துருச்சு. அதே மாதிரி 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு சேர்த்து 2.5 இன்ச்சுக்கு இங்கே நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து இதோட சேர்த்துடணும். அதாவது இங்கேருந்து இதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு இங்கேருந்து 3.25 வச்சிடணும். அதாவது 2.75 தும்பு அரை இன்ச்சு சேர்த்து 3.25 வச்சுட்டு இங்கேருந்து கரெக்டாக, அதாவது இது வந்து தையல் முடிகிற இடம், இங்கே நம்ம அரை இன்ச்சு தும்பு வச்சுருக்கோம். இங்கேருந்து கரெக்டாக என்ன செய்யணும், ரவுண்ட் ஷேப்பில் வெட்டணும். இந்த கிராஸ் வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வெட்டினா தான் கிராஸ் கரெக்டாக உட்காரும். அதே மாதிரி சென்டருக்கு ஒரு கட் மார்க் போட்டுடணும். இங்கே டாட்டுக்கு ஒரு கட் மார்க் போட்டுடணும். போட்டுட்டு இங்கேருந்து இதை அப்படியே மடிச்சிங்கன்னா கிராஸோட பாயிண்ட் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த 1.25 இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் எப்படி மடித்தாலும் அந்த கிராஸோடைய பாயிண்ட் கரெக்டாக வந்துடும். எந்த இடத்துல இழுவையோ இப்படி கிராஸாவோ அப்படிலாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வைக்கையில் இந்த கிராஸோட பாயிண்ட்டு நேராக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த டாட்டுடைய உயரம் வந்து 2.75. இந்த இடத்துல நமக்கு 2.75 அரை இன்ச்சு சேர்த்தா 3.25. இந்த இடத்துல பாயிண்ட் மார்க்கு. இப்போ இங்கேருந்து கிராஸுடைய உயரம் வந்து 9.75 இன்ச்சு கரெக்டாக அவங்களுக்கு வந்துடும். இவங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து 9.75, டாட்டுடைய உயரம் 2.75. அப்போ ரெண்டையும் சேர்த்தா 12.5 இன்ச்சு. இந்த 12 இன்ச்சு கிராஸ் கரெக்டாக வந்துடணும். அதுக்கப்புறம் சென்ட்ரு, இதோட சென்டரில் ஒரு கட் மார்க் போட்டுடணும். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கரெக்டாக என்ன செய்யணும், நிலாப்புற மாதிரி அப்படியே வரைஞ்சி அப்படியே வெட்டி விட்டுறணும். வெட்டிட்டு இங்கே ஒரு கட் மார்க் போட்டுடணும். போட்டுட்டு இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, அதாவது வந்து நம்ம இதுக்கு மார்க் பண்ணோம்ல கிராஸுக்கு, அதுலேருந்து கரெக்டாக இங்கேருந்து ஒரு கோடு, அதே மாதிரி இங்கே ஒரு கோடு போட்டோன்னு இந்த நடுவில் இங்கே ஒரு கோடு, இதில் 1.5 இன்ச்சு கேப் விட்டு இது டாட் போட்டுக்கணும். போடுறதுல கரெக்டாக அதோடைய அளவு வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரண்டில், அதாவது இந்த வளைவு வந்து உங்களுக்கு 6.5 வருது. அதாவது இங்கே 2.75, இங்கே 2.75 கழிச்சிட்டு இங்கேருந்து பார்த்தா 6.5, 6.5ல் வந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். 6.5ல் 1.5 இன்ச்சு சேர்த்தா 8, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போது அரை இன்ச்சு நம்ம கூடுதலாக இருக்குது, அதை நம்ம தட்டி விட்டுருவோம். ஏற்கனவே நம்ம கூட வச்சு தான் வெட்டினோம். நம்ம அளந்ததுக்கப்புறம் கூட வர்றதை நம்ம வெட்டி விட்டுறணும், அவ்வளோதான். இப்போ இந்த சுற்றளவு வந்து 6 இருக்கணும். அதாவது நீங்கள் டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இதோடைய அளவு வந்து அவங்களுக்கு 6.5 இருக்கணும். கீழே 6 இன்ச்சு வைக்கணும். மேலே இந்த இடத்துல வந்து இப்போ வந்து நம்ம டாட் பிடிச்சிட்டோம்னா தும்பு கழிச்சது போக இங்கே 2.5, இங்கேருந்து 6.5, தும்பு ஒரு 1.5 இன்ச்சு 8, கரெக்டாக ஒரு நூல் கூட வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். நீங்கள் 1/4 இன்ச்சு கூட வெட்ட வேண்டியதே இல்லை. இப்போ இங்கே கட் மார்க், இங்கே இந்த ஒவ்வொன்றுலேயும் நீங்கள் குத்தூசி மார்க் போட்டுக்கிறணும். போட்டு இப்போ நீங்கள் வச்சு பார்த்தோம்னா அக்யூரேட்டாக இதோடைய அளவு வந்துடும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை வெட்டிட்டோம். அடுத்து இதுக்கான பட்டிக்கு நம்ம எப்படி வெட்டுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பட்டிக்கு வந்து இப்போ இங்கேருந்து நம்ம 4 இன்ச்சு கொடுத்துருக்கோம். நம்ம கரெக்டாக அந்த கணக்கு பண்ணி தான் வச்சுருக்கோம். இதை இப்படி மடிச்சுட்டு இங்கேருந்து இதோடைய உயரத்தை நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு வரும். இதை மைண்டில் ஏற்றிக்கங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் நம்ம 3 இன்ச்சு இது பண்ணியிருக்கோம். இதோடைய அளவு 3.5ன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து